வணக்கம் தமிழகம் டைம்ஸ் சேனல் நேயர்களுக்கு. மிக நீண்ட கால அளவிற்கு பிறகு ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, தற்போதைய காலச்சூழல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் காலச்சூழல் என்பது சவால்கள் நிறைந்தது என்று டாடா குழுமத்தினுடைய தலைவர் திரு சந்திரசேகர், தமிழர் அவர், அவர் ஒரு அவருடைய ஊழியர்கள் மத்தியில் உரையாடும் போது ஒரு வாக்கியம் சொல்கிறார். என்னென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாம் நினைப்பது போன்று அவ்வளவு எளிமையாக இருக்காது, சவால்கள் நிறைந்த ஆண்டாக இருக்கும் என்று மிக சரியாக குறிப்பிடுகிறார். பாருங்கள், அவர் எங்கேயும் நமக்கு இன்னல்கள் நிறைந்திருக்கும், துன்பங்கள் நிறைந்திருக்கும், பிரச்சனைகள் நிறைந்திருக்கும் என்று கூறவில்லை. சவால்கள் நிறைந்திருக்கும். அந்த வார்த்தை மிகவும் பிடித்திருக்கிறது. எல்லாமே சவால்கள் தான். நாம் அதை வேறுபடுத்துகின்ற, அதாவது கேட்டகரைஸ் பண்ற விதத்துல தான் அதனுடைய பெயர் மாறுது. ஓகே, என்னென்ன சவால்கள் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு அவர் குறிப்பிட்டார் அப்படின்னா, செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அது ஒரு பக்கம் நம்முடைய வேலை வாய்ப்பை ஒரு கேள்விக்குறியாக்கும் அல்லது சவால் விடும். இது போ இது போக கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது நாடுகளில் தேர்தல் நடக்க இருக்கிறது. அப்போ தேர்தல்கள் நடக்கும் பொழுது அந்த நாட்டினுடைய பொருளாதார சூழல், அந்த நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி, அந்த நாடு எவ்வாறு தேர்தலை எதிர் தேர்தலை எதிர்கொண்டு எப்படி புது ஆட்சியை அமைக்கிறதோ அதை பொறுத்து தான் அந்த சந்தை பொருளாதாரம் இதெல்லாம் அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால்தான் டாடா குழுமத்தினுடைய தலைவர் சந்திரசேகரன் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார், நீங்கள் சவால் நிறைந்த ஆண்டை எதிர்நோக்க வேண்டியிருக்கும் அப்படின்னா. இப்போ அதே துணியில தான் நம்ம நாட்டிலையும் ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. அது என்ன? இந்தியாவினுடைய பண, அதாவது புற சந்தை பொருளாதாரத்தை, முதலீடு, கேபிட்டல் முதலீடுகள், கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது முதலீடுகள், முதலீட்டு சந்தை, அப்புறம் வங்கி பொருளாதாரம், சமூக பொருளாதாரம், இது எல்லாமே கேள்விக்குறியாக்கக்கூடிய அளவுக்கு தற்போதைய ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. எதனுடைய தீர்ப்பு? ஆமா, இந்தியாவினுடைய உச்சபட்ச அதிகாரம் படைத்த நீதிமன்றங்களில் உச்சபட்ச அதிகாரம் படைத்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை, சந்தை பொருளாதாரத்தை மற்றும் முதலீடு பொருளாதாரம், வங்கி பொருளாதாரம், சமூக பொருளாதாரம் இதையெல்லாம் பாதிக்குமா என்றால் நிச்சயமாக பாதிக்கும். எவ்வாறு பாதிக்கும் என்பதை பொருளாதார வல்லுநர்கள் கூறினால் மட்டும்தான் சரியாக இருக்கும். நான் பொருளாதார வல்லுநர் அல்ல, நான் சாமானியன். நடக்கும் நிகழ்வுகளை கவனித்துக் கொண்டு என்னுடைய தொழிலையும் பார்த்து என்னுடைய அன்றாட நிகழ்வுகளையும் பதிவு செய்யும் ஒரு சாமானியன். என்னுடைய சாமானியமான பார்வையில் சாமானியமான பார்வையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு இந்திய சந்தை பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய, இந்தியாவினுடைய சமூக பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அல்லது இந்தியாவினுடைய வங்கி பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தெரிந்து கொண்டே இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பலவீனப்படுத்துவதற்காக இந்திய உச்சநீதிமன்ற நீதிபதி நீதிபதி சந்திர சூட் அவர்கள் வழங்கியிருக்கிறார் என்று நான் எங்கும் கூற விரும்பவில்லை. அவர் வழங்கிய தீர்ப்பு என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதைத்தான் கூறுகிறேன். எப்படி சாமானியனுடைய அதாவது சந்தை பொருளாதாரத்தை மன்னிக்கும் சந்தை பொருளாதாரத்தையும் முதலீடு பொருளாதாரம், வங்கி பொருளாதாரம், இந்த மாதிரி பொருளாதார அளவில் என்ன பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தீர்ப்பை இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது என்றால் அதில் பலருக்கு கருத்து வேறுபாடு, முரண்பாடுகள் இருக்கலாம். நான் சொல்லும் கருத்தில் அதாவது Vedanta group of companies, Vedanta limited, அந்த கம்பெனியுடைய one of the company Sterlite Copper தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் அமைந்து இயங்கிக் கொண்டிருந்தது. இப்போ க்ளோஸ்டு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மக்களுடைய பெரும்பான்மையான மக்களினுடைய எதிர்ப்பு குரல் காரணமாக அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. முதல்ல அந்த க்ளோஸ்டு டிசிஷன் எடுத்ததுலேயே எனக்கு கொஞ்சம் ஒரு கருத்து வேறுபாடு உண்டு. அது ரெண்டாயிரத்தி இருபதில் நான் என்னுடைய சேனல் ஆரம்பிக்கும் போதே நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த ஆலை மூடப்படுவதற்கு மூடப்பட்டதற்கு பின் ஏற்பட்ட கலவரங்கள், துப்பாக்கி சூடு, பொதுமக்களை நோக்கிய துப்பாக்கி சூடு, அந்த கலவரங்கள், அந்த மாதிரி சமயங்கள்லாம் நான் களத்தில் இருந்து அந்த பதிவுகளை என்னோட யூடியூப்ல நான் போட்டிருக்கேன், நேர்களை சந்திச்சிருக்கேன். நிறைய களப்பணியாற்றி தான் நான் அந்த ஸ்டெர்லைட்டை பற்றி விஷயங்களை பேசினேன். ஏன்னா இப்போ இப்போ coming back to the point, உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. என்ன அது, அந்த ஆலை இனிமேல் நாங்கள் இயங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. இந்த தீர்ப்புல வேற ஏதாவது அம்சங்கள் இருக்கா? மீண்டும் திறப்பதற்கு அவர்கள் ஒரு கமிட்டி அமைச்சுக்கலாம் அல்லது அப்பீல் பண்ணலாம். சாரி, அப்பீல் வேற கோர்ட் அப்பீல் இருக்க மாதிரி எனக்கு தெரியல, அது சட்ட வல்லுநர்கள் தான் சொல்லணும். அது போக வேற ஏதாவது அமைப்புகள் அவங்க இன்னும் ஒரு ஒரு முறை அவங்களுடைய வேண்டுகோளை வைக்கிறதுக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்காங்கிறது சட்ட வல்லுநர்கள் தான் சொல்லணும். நானா நான் என்னென்னா கிட்டத்தட்ட கதவு மூடிடுச்சுங்கிறது தான் சாமானியமான பார்வையில் சொல்கிறேன். கதவு மூடிடுச்சு, இனிமேல் இந்த கோர்ட்டை இனிமேல் இந்த கோர்ட் அனுமதிக்காது அப்படின்னாலே உச்சநீதிமன்றத்துக்கு மேலே ஒரு அப்பீல் அத்தாரிட்டி இருக்காங்களா, அப்பலேட் அத்தாரிட்டி இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அந்த இடத்துல இருந்து தான் நான் சொல்கிறேன், க்ளோஸ்டு. சரி, இதை க்ளோ இதை மூட சொல்லி இனிமேல் இதை நீ திறக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னும் அந்த தீர்ப்போடைய முழு விவரங்களும் எனக்கு நகல் கிடைக்கல. நான் இந்த பதிவு போடுற அதுக்கு முன்னாடி முந்தைய வினாடி வரைக்கும் நான் என்னுடைய நண்பர் வழக்கறிஞர் நண்பர்களிடம் கேட்டேன், இந்த மாதிரி இது நம்ம ஆன்லைன்லேயே பிடிஎஃப்ல எடுக்க முடியுமா? ஏன்னா தீர்ப்பை படிச்சுட்டு கொஞ்சம் ஆழமாக உள்வாங்கி தான் எதையும் பேசணும்னு நினைப்பேன். இருந்த போதிலும் அந்த ஒரு வரியை மட்டும் வைத்துக் கொண்டு தான் இந்த காணொலி எடுக்கிறேன். ஏன் நான் அவ்வளவு தீர்ப்பை முழுசாக படிக்க முன்னாடி விடுறேன் அப்படின்னா, இது பொருளாதாரத்தை பாதிக்குது, இந்திய பொருளாதாரத்தையே பாதிக்கும். இது இன்னைக்கு நான் சொல்லலை, ரெண்டாயிரத்தி இருபதுல என்னோட வீடியோக்கள் என்னோட சேனலில் போய் வீடியோவில் பாருங்க, இந்திய பொருளாதாரத்துக்கு இது எப்படி பாதிக்கும், இந்திய பொருளாதாரத்தை எதிர்த்து யாரெல்லாம் இந்த செயலை செய்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு ஒரு குறிப்பிட்டு நான் குறிப்பை நான் அதில் போட்டிருக்கேன், வீடியோக்கள் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்தாலே தெரியும். ஸோ ரிலேட்டட் that எனக்கு என்ன அப்படின்னா, இப்போ இந்த தீர்ப்பு வழங்கியாச்சு, இனிமேல் இது திறக்காது. சரி, தீர்ப்பு வழங்குறதுக்கு முன்னாடி அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அந்த டிஸ்போஸ் அப்படின்னு சொல்ற முன்னாடி என்ன வார்த்தை சொல்றாங்க, repeated violation of The removal process of hazardous, அதாவது கழிவுப் பொருட்களை, அபாயகரமான கழிவுகளை அகற்றுவதில் அவர்கள் தொடர்ந்து விதிகளை மீறி இருக்கிறார்கள். மீர் அதாவது கழிவுகளை அகற்றாமல் இருந்திருக்கிறார்கள். அபாயகரமான கழிவுகள், அபாயகரமான கழிவுகள்னா மனித குலத்திற்கு அபாய அபாயகரமான கழிவுகள். அந்த கழிவுகளால் மனித உடல் ஆரோக்கியத்திற்கு, அவருடைய வாழ்வாதாரத்திற்கு கேடு வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹசார்டஸ் கழிவுகளை அவர்கள் அகற்றுவதில், ஆலையிலிருந்து வெளிவரக்கூடிய கழிவுகளை அகற்றுவதில் தொடர்ந்து விதிமுறைகளை மீறி இருக்கிறார்கள். மாநில அரசுடைய விதிமுறைகளாக இருந்தாலும் மத்திய அரசுடைய சுற்றுப்புற சூழல் விதிகளை மீறி இருக்கிறார்கள் என்பதுதான் அவர்கள் ஒற்றை வரியாக நான் பொதுவெளி மீடியாக்களிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டது. அது இப்போ இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த இந்த விதியை மீறிட்டாங்கன்னு இந்த சுப்ரீம் கோர்ட் சொன்னதில் ஏன் அவங்க விரிவான பார்வை, ஒரு சுப்ரீம் கோர்ட்டோட ப்ராசஸ் இந்த அளவுக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல. நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புகளையே அவங்க கவனிக்க தவறிய விஷயங்கள்னு சொல்லி நான் ஒரு பட்டியலிட்டு கிட்டத்தட்ட எண்ணூ எண்ணூறு பக்கமோ எண்ணூற்றி சொச்ச பக்கம் உள்ள இதை வாசிச்சுட்டு தான் நான் உயர்நீதிமன்ற நீதிமன்றத்துடைய தீர்ப்புகளை இதெல்லாம் கவனிக்க தவறிட்டாங்கன்னு சொன்னேன். ஐயா, ஒரு விஷயம், எனக்கு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளை விமர்சனம் பண்ணணுன்றது என் நோக்கம் அல்ல. உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதி இந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதியினுடைய நோக்கத்தை விமர்சனம் பண்ணணுன்றது கூட நோக்கம் அல்ல. ஆனால் சில விஷயங்களை நீங்க கவனிங்க. சட்டம் என்ன சொல்லுகிறது, தொழிலாளர் விதி என்ன சொல்லுகிறது, தொழிற்சாலை விதிகள் என்ன சொல்லுகிறது, இவைகளெல்லாம் கணக்கிட்டு இதையில இவங்க எப்படி பின்பற்றி இருக்காங்கன்றதை மட்டுமே வச்சுட்டு தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வருது. ஆனால் என்னுடைய காணொலியில் நான் முதல்ல சொன்னேன், இந்தியாவினுடைய முதலீடு பொருளாதாரம், அதாவது கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த எக்கனாமி அது பாதிக்கப்படும். எப்படி பாதிக்கப்படும்? இந்த இந்த தீர்ப்புனால பாதிக்கப்படும். ஏனென்றால் சுமார் இருபத்தைந்து வருடம் இயங்கிய ஒரு ஆலையை, ஒரு காப்பர் தொழிற்சாலை, காப்பர் உற்பத்தி செய்யக்கூடிய, தாமிர உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு ஆலையை ஒரு பெரும்பான்மையான மக்கள் என்று கூட சொல்ல முடியாது. அது பெருமை பெரும்பான்மையான மக்களின் எதிர்ப்பு அல்ல. இதை நான் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன். தூத்துக்குடியினுடைய பெரும்பான்மையான மக்கள் இந்த ஆலை வேணும் என்று தான் சொல்வார்கள். நான் ஒன்று கூறுகிறேன், இப்படி ஒரு ஒரு சிறு குழுவாக மக்கள் நடு ரோட்டுக்கு வந்து நடு ரோட்டில் நின்றுக்கிட்ட அக்ரஸிவா, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, அக்ரஸிவ்னஸ் is most impact. இதில் தான் இது தொடங்குது. ரொம்ப ஆவேசமாக அந்த எதிர்த்தரப்பையே நான் பேச விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஆவேசமாக ஒரு கும்பல் வந்து ஒரு ஆலையை இருபத்தஞ்சு வருஷம் இயங்கிட்டு இருந்த ஆலையை மூடிவிட முடியும் என்றால் அது தவறு செய்தது இல்லை என்பதை விவாதிக்க தயார் தயாராக இருந்தும் கூட, அந்த ஆலை நான் தயாராக இருக்கிறேன், என்ன தவறுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு இருந்தும் கூட, இல்லை இல்லை மூடிரு மூடிரு மூடிருன்னு சொல்லி தொடர்ச்சியான ஒரு மக்களினுடைய ஒரு நடு ரோட்டில் நின்று ரோட்டில் நின்று போராடினா ஒரு ஆளை நிறுத்திட முடியும் அப்படிங்கிறது இந்திய ஜனநாயக, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு, இந்திய ஜனநாயகத்திற்கு, இறையாண்மைக்கு மிக மிக ஆபத்தானது. இதை சொல்றதுனால நிறைய பேர் கருத்து முரண்பாடு வரும். ஏன்னா இது பொதுமக்களுடைய ஆவேசத்தை எதிர்த்து நான் சொல்றேன், அசல் கருத்தை எதிர்த்து நான் சொல்லலை. இன்னைக்கு நீங்க கள நிலவரம் தூத்துக்குடியில போய் நீங்க பாத்தீங்கன்னா அமைதியா கேளுங்க, நீங்க யாருனையும் உங்களை காட்டிக்காம ரொம்ப வெளிப்படுத்தாம எக்ஸ்போசர் இல்லாம கேளுங்க, சொல்லுவாங்க இது மூணு நாள்ல நிறைய பாதிப்பு இருக்குன்னு. நிறைய பெரும்பான்மையா தான் இருக்கு. நான் சொல்றதுல தவறுன்னா நீங்க களத்திலே பார்க்கலாம். நான் களத்திலிருந்து அந்த இதை பார்த்துட்டு தான் பேசுறேன். சில அமைப்புகள், சில அரசியல் கட்சிகள் இந்த ஆவேசத்துக்கு பயந்து, ஆக்ரோஷத்துக்கு பயந்து உடனே அந்த சட்டசபையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நல்லா பார்த்துக்கிடுங்க. அந்த தீர்மானம், க்ளோசர் தீர்மானம் சட்டசபையில், தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்படும் பொழுது கூறிய வாசகம் என்னவென்றால் வாசகம் என்னவென்றால் பெரும்பான்மை மக்களின் எதிர்ப்பு காரணமாகவும் சுற்றுப்புற சூழ்நிலை விதிகளை மீறியதன் காரணமாகவும் இந்த ஆலையை மூட நாங்கள் உத்தரவிடுகிறோம்னா சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றாங்க. நல்லா பாருங்க, பெரும்பான்மை மக்களுடைய எதிர்ப்பு காரணமா. அப்ப பெரும்பான்மை மக்கள் எதிர்த்தா ஒரு இதை நீங்க மூடிடுவீங்க அப்படின்னா, பெருமா பெரும்பான்மை மக்களை ஆதரிச்சனால ஜல்லிக்கட்டு கொண்டு வந்தீங்க, அந்த வார்த்தை விட்டுருங்க. பெரும்பான்மை மக்கள் எதிர்த்தா நீங்க வந்து ஒரு ஆலையை மூடிடுவீங்க. What is this? இது என்னது? இப்படி சொல்றதுனால நான் சில மக் குறிப்பிட்ட மக்களுக்கு மன ஓட்டத்துக்கு எதிராக நான் பேசுறேன், தயவு செய்து புரிஞ்சுக்காதீங்க. மிக மிக ஆபத்தாக இந்த மக்கள் தூண்டிவிடப்பட்டிருக்கிறார்கள். மிக மிக ஆபத்து. உதாரணமா இந்த ஸ்டெர்லைட் ஆலை மூடல் நிரந்தரமாக மூடுங்க அப்படின்னு சொல்ற, அதாவது நிரந்தரமாக மூடுங்கன்னு சொல்ல, நாங்கள் இந்த தருணத்தில் இதை இயங்க அனுமதிக்க மாட்டோம், there is no chance to run the factory now அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெட்டிஷனை தள்ளுபடி செய்கிறாங்க. மேற்முறை இதுக்கப்புறம் ஒரு முறையீடு இருக்குது அப்படின்னா எனக்கு தெரியல, சட்ட சொல்லுவோம். எப்பவும் சொல்கிறேன், இது ஆரம்பிக்கப்பட்ட இடம் மிக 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 எத்தனை மிக வேணாலும் போட்டு தவறான இடத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் அதை கன்ஃபார்ம் பண்ணுதுன்னா சுப்ரீம் கோர்ட்டை மட்டும் இதில் சொல்லி பிரயோஜனம் இல்லை. எங்க ஆரம்பித்த இடமே தவறு. இது இந்த எதிர்ப்பு உரு இந்த ஸ்டெர்லைட் ஆலை எதிர்ப்பு குழு உருவாக்கப்பட்ட விதங்கள் மிக பயங்கரமானது. அதுக்காக நான் வெளிப்படை பேரே சொல்றேன், பாத்திமா பாபுன்னு ஒரு பேராசிரியை, அரசியல் தலைவர், மதிமுக கட்சியினுடைய தலைவர் ம மரியாதைக்குரிய வைகோ, வைகோ மேலே எனக்கு மரியாதை உண்டு. ஒரு இளம் இளமையான என்னுடைய இளமை இளமை காலத்தில் அவருடைய கருத்துக்களை கேட்டு நான் ரொம்ப என்னை ஈர்த்திருக்கேன். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவர். ஆனால் எந்த வித ஆதாரமும் இல்லாமல், அப்போ இப்போ எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, ஆதாரமே இல்லாமல் அந்த ஃபேக்டரி மூடிட்டாங்க, பெரிய அறிவாளியா நீ, கோர்ட்டு வந்து இவ்வளோ ஆதாரிக்கா இவ்வளோத்தையும் அனலைசி ஆராய்வு பண்ணாமல் மூடிடுவாங்களா, ஒரு ஆளை அப்படி மூட முடியுமா, இது என்ன உங்களுக்கு நீ தான் பெரிய அறிவாளியா, வீடியோவில் உட்காந்து பேசிக்கிறியா அப்படின்னு கேட்கலாம்.
உங்க எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பதில் சொல்றேன். நான் நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு முன்னாலேயே களத்தில் சென்று கள நிர்ண கள உண்மைகளை நிரூபித்தவன். அப்போ மற்ற கட்சிகளுக்கெல்லாம் தெரியாத உண்மை உனக்கு என்னையா தெரிஞ்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நியாயமா இப்போ கூட இந்த நொடியில் கூட என்னால் சவால் விட இயலும். இந்த சவாலை நான் அன்னைக்கே விட்டுருக்கேன். என்னைக்கு அந்த ஆலை மூடப்பட்டிருக்கும் பொழுது, அந்த ஆலை மூடியவுடன் அந்த வழக்கு சுப்ரீம் சாரி ஹைகோர்ட்டில் பெண்டிங்கில் ட்ரையலில் இருக்கும்போதே நான் ஒரு சவால் விட்டேன். இதே வீடியோ இதில் நீங்கள் பாருங்கள், என்னுடைய யூடியூப் சேனலில் பாருங்கள். நான் ஏதோ குறைஞ்ச நேரத்தில் பேசி வைக்கணும்னு நினச்சேன். அதை பேசும்போது எனக்கு நிறைய உண்மைகள், கிட்டத்தட்ட நூறு வீடியோ போட்டிருக்கேன். ஐயா, நான் வந்து அந்த ஆலைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் தங்கியிருந்து ஒரு சவால், என்னுடைய வீடியோ சவால் இது. ஆலைக்கு அருகில் அருகாமையில் இருக்கிற ஒரு கிராமத்தில் தங்கியிருந்து அந்த ஆள் அந்த ஊரில் கிடைக்கிற நிலத்தடி நீரை குடித்து அந்த காற்றை சுவாசித்து குறைஞ்சபட்சம் நீங்கள் சொல்கிற வரைக்கும் நான் இருக்கிறேன். ஆறு மாதம் ஒரு வருஷம் இருக்கேன். அதுக்கப்புறம் என்னோட மெடிக்கல் சர்டிஃபிகேட் பாருங்கள். நான் அந்த ஆளுக்கு பக்கம் பக்கத்தில் இருந்த அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு வரும்போது என் மெடிக்கல் சர்டிஃபிகேட் இருங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு அதே ஊரில் இருந்து சாப்பிட்டு அங்கே விளையிற காய்கறிகளை சாப்பிட்டு அங்கே ஒரு தண்ணியை குடிச்சு அந்த ஊர் காற்றை சுவாசித்து நான் வாழ்ந்ததுக்கப்புறம் என்னோட உடல்நிலை பரிசோதனை பண்ணி பாருங்கள். எங்கேயாவது கேன்சரோ இதுவோ வந்திருந்தா இந்த ஆலை எதிர்ப்பு போராட்டத்தில் நானும் கலந்துக்கிறேன்னு சொன்னேன். இப்போ சொல்லுங்கள், மேம்போக்கா லேப் ரிப்போர்ட்டெல்லாம் இல்லை, களத்திலே வர்றேன் அப்படின்னு. சரி, இவங்க போகிற இடத்துல கலந்துக்கிட்ட மக்களை போய் சந்திக்கிறேன், அந்த எதிர்ப்பு குழுவினரை தவிர. ஏன் எதிர்ப்பு குழுவினர் முதல்ல சந்திக்கலை அப்படின்னா, முதல்ல நடுநிலையாளர்களை பார்க்கணும். அவங்க எதிர்ப்பு குழு ஆதரவு இல்லைன்னு செவனேன்னு இருப்பாங்கல்ல, சொல்லுவாங்கல்ல செவனேன்னு இருந்தேன்னு, அந்த மாதிரி செவனேன்னு இருக்கிற ஆள்களை போய் பார்த்தேன். அவர்கள் சாமானியர்கள் மட்டுமல்ல, தொழில்நுட்ப அறிவு வாய்ந்தவர்கள், ரிட்டையர்டு இன்ஜினியர்ஸ், ஓய்வு பெற்ற பொறியாளர்களை சந்தித்தேன். வெளியே சொல்லி பயந்து போய் தான் நிறைய பேர் இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த தூத்துக்குடி ஊருக்குள்ள ஸ்டெர்லைட் ஆதரவுன்னு சொல்லிட்டு நீங்கள் உயிரோட வாழ்றது பெரிய கஷ்டம். யோசனை பண்ணி பாருங்க. ஒரு ஃபேக்டரி இழுத்து மூடியாச்சு, அது எதிர்ப்புக்குள்ளுன்னு இருக்குது, வாங்க பேசுவோம், என்கிட்ட ஆதாரம் இருக்கு, கோர்ட்டில் கேஸ் போடுங்க. கோர்ட் வந்து சரி, கோர்ட் வந்து பேப்பர்ஸ் எவிடன்ஸை, பேப்பர் எவிடன்ஸையும் ஒரு கருத்துக்களையும் கேட்டு தான் தீர்ப்பு சொல்ல முடியும். நான் நான் எதிர்ப்புக்குழு வந்து அக்ரஸிவாக இருப்பாங்க, வாண்டேன்னு சொல்லணும், நான் கோர்ட்டில் சொல்லிக்கிறேன், ஐயா வாழ போகிறது த ஜட்ஜு இல்லை, இங்கே இருக்கிற மக்கள், அவன் என்ன சொல்கிறான்னு கேளு அப்படின்னு கேட்டால் வரமாட்டாங்க. நெவர் வந்ததே இல்லை. இந்த கா நான் எத்தனை காணொலிகள் போட்டிருக்கேன்னு இந்த என்னுடைய சேனல் வெரிஃபை பண்ணி பாருங்க. எத்தனை காணொலிகள் போட்டிருக்கேன்னு பாருங்க. ஒரு காணொலி எதிர்ப்பு எதிர்ப்பு குழுவில் இருக்கவங்க ஒருத்தரும் வரமாட்டாங்க. அவங்களுடைய வாதமெல்லாம் கோர்ட்டில் போய் நிற்கணுன்றதான். ஏன்னா கோர்ட் வந்து எப்படி செயல்படுறது, நான் கோர்ட்டுடைய நீதிமன்ற நடைமுறைகளை நான் வந்து குறை சொல்லலை. ஆனால் கோர்ட்டுக்கு அப்பாற்பட்டும் சில நீதிகள் இருக்கிறது என்பதை மறந்துடாதீங்க. இந்திய அரசியல் சாசன சட்டமும் அவர்கள் அதிலிருந்து அவர்கள் புரிந்து கொண்ட தன்மையும், யார் நீதிபதிகள் புரிந்து கொண்ட தன்மையும், வாதங்கள் எடுத்துரைக்கிற விதங்களில் மட்டும்தான் தீர்ப்பு கிடைக்குது.
அதை தாண்டி சில உண்மைகள் இருக்கு. அது நீதிபதிகளுக்கே தெரியும். மனுஷங்க தானே அவங்க, மனிதர்கள் தானே. ஐயா, நீங்கள் அந்த தூத்துக்குடி ஊருக்குள்ளே போய் நீங்கள் இப்போ பாருங்க, எத்தனை கண்ணீர் கம்பளியமாக இருப்பாங்கன்னு பாருங்க. எதிர்ப்பு குழு எதிராக செயல்படுவதனுடைய பின்புலம் என்ன, அதையும் நான் போட்டிருக்கேன். எதிர்ப்பு குழுக்கு சேர்ந்தவங்க யாருமே வெளிப்படையாக பேச மாட்டாங்க. அவங்கன்னு ஒரு சில ஆட்கள் வச்சுருந்தா இவங்களுக்கு கேன்சல் வந்திருக்கு, இதுக்கு கேன்சல் வந்திருக்கு, இது என்னது இது இப்படியே சொல்லி எல்லாரையும் மூடிட்டீங்கன்னா நீங்கள் பொருளாதாரம், சந்தை பொருளாதாரம் எப்படி வளரும்? சரி, எப்படி இது வந்து வங்கி பொருளாதாரத்தையும் சமூக பொருளாதாரத்தையும் பாதிக்குது அப்படின்னா, இந்த ஆலையில் பணிபுரிஞ்சவங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க யாராவது யாருக்காவது தெரியுமா? அதாவது நிரந்தர தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு இது கிடைச்சிருக்கும், வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கும்? கிடைக்காது. இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வேறு என்ன விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை என்னுடைய அடுத்த வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். தயவுசெய்து என்னுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யூடியூப் அந்த சாரி அந்த பெல் நோட்டிஃபிகேஷனை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் அடுத்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். அடுத்த வீடியோவில் உடனே நான் சொல்கிறேன் இதை வேறு என்ன பாதிப்பு இருக்குன்னு. நன்றி, வணக்கம்.